ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. குழந்தைங்களுக்கு நம்மளோட பாரம்பரியம், சம்பிரதாயம், பக்தி, கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் கொண்டு வரணும்னா நாம சொல்ல வேண்டிய கதைகள்ல முதன்மையா விளங்குறது பிரகலாத சரித்திரம், துருவ சரித்திரம், கஜேந்திர மோட்சம். இது மூணுமே பாகவதத்துல இருக்கு. இந்த கதைகளை நாம சொல்லி பழகிட்டோம்னா குழந்தைங்களுக்கு அந்த குழந்தை பருவத்திலேயே நம்ம சம்பிரதாயத்து மேலையும் நம்மளோட கடவுள்கள் மேலையும் ஒரு நம்பிக்கை வரும். நம்மளோட ஒழுக்கத்தோட வளர்றது எப்படி அப்படின்னு அவங்களுக்கு புரியும். இன்னைக்கு இதுல 17வது தசகத்தை பட்டத்ரிகள் ஆரம்பிக்க போறாரு. குருவாயூரப்பா, இந்த உலகத்தை படைச்சிட்டு நீங்க பிரம்மதேவனையும் படைச்சிட்டீங்க. அவரு சுவாயம்புவ மனு அப்படின்னு ஒருத்தரை படைச்சாரு. அவரோட புதல்வரான உத்தான பாத மன்னனுக்கு சுனிதி அப்படிங்கிற ஒரு மனைவியும் சுருச்சி அப்படிங்கிற இளைய மனைவியும் இருந்தாங்க. அதுல சுனிதி மேல அவருக்கு பிரியமே இல்லை, சுருச்சி மேலதான் ரொம்ப அன்பா இருந்தாரு. வேறு கதி இல்லாம சுனிதியும் தங்களையே சரணம் அடைஞ்சு உங்களையே துதிச்சிட்டு வந்தாங்க. அந்த சமயத்துல தந்தையோட மடியில சுருச்சியோட புதல்வனான உத்தமன் வந்து அமர்ந்தான். இத பார்த்துட்டு இருந்த சுனித்தியோட மகன் துருவனும் அவரோட மடியில உட்கார ஆசைப்பட்டுட்டு வேகமா ஓடி வந்தான். அப்போ இளைய மனைவியான சுருச்சி அந்த துருவனை தடுத்து, நீ உன் தந்தையோட மடியில உட்காரணும்னா மன்னனுக்கு மட்டும் புதல்வனா இருந்தா பத்தாது, எனக்கும் புதல்வனா இருக்கணும்னு சொல்லி அவனை கடுமையான சொற்களால திட்டிட்டாங்க. மதி மயக்கத்தினால தன்னோட மனைவி அவங்களோட வசப்பட்ட மன்னனான உத்தானபாதன் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. இன்னும் முடிக்கல சுருச்சி கடைசியா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ இந்த ஜென்மத்துல எனக்கு மகனாக இல்லாத பட்சத்துல நீ நேரா காட்டுக்கு போ. காட்டுக்கு போய் பெருமாள் கிட்ட தவம் செஞ்சு இந்த ஜென்மத்தை முடிக்க சொல்லி இன்னொரு ஜென்மத்துல என்னோட மகனா வந்து போற, அப்ப உனக்கு உன்னோட தந்தை மடியில இருக்கிறதுக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. இப்போ துருவன் மனம் புண்படுத்தப்பட்ட அந்த குட்டி பையன் தன்னோட தாய்கிட்ட ஓடுறான். சுனிதி, மனிதர்களுக்கு அவரவர் கர்ம வினை போக்கிக் கொள்வதற்கு ஒரே வழி பகவானோட திருவடி தாமரைகள் தான், அதுதான் புகலிடம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உன்னோட சிற்றன்னை தவறாக நடந்துட்டு இருந்தாலும் இந்த ஜென்மத்துல அவங்களுக்கு மன்னனுக்கு பிடிச்ச மனைவியா இருக்கிறதுக்கு பாக்கியம் அமைஞ்சிருக்கு, எனக்கோ அந்த பாக்கியம் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் கர்ம வினை தானே. இந்த கர்ம வினையெல்லாம் போகணும்னா உன்னோட சிற்றன்னை சொன்ன மாதிரியே பெருமாள் கிட்ட தான் நாம புகலிடம் கேட்கணும். பெருமாள் கிட்ட போய் நீ தவம் செய் துருவா, அவர்கிட்ட ஆனா நீ தந்தையோட மடி கேட்காத பெருமாளோட மடியவே கேளு அப்படின்னு சொல்லி அவனை காட்டுல தவம் செய்ய அனுப்பி வைக்கிறாங்க.
ஒரு நல்ல அன்னை செய்ய வேண்டிய வேலையை இங்க சுனிதி செஞ்சு தன்னோட மகனுக்கு, அதாவது மற்றவர்கள் மேல காழ்ப்புணர்ச்சி வராம அவனுக்கு என்ன பண்ணணுமோ அந்த நல்வழியை சொல்லி அவனுக்கு காட்டுக்கு அனுப்புறாங்க. இப்போ மன உறுதி பூண்டு தங்களை ஆராதனை செய்ய நகரத்திலிருந்து வெளியேறி வழியில நாரதரை சந்திச்சு அவர்கிட்ட மந்திர உபதேசம் பெற்று உபாசன முறைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு மதுவனம்ன்ற இடத்துல உங்கள் மேல தவத்துல ஆழ்ந்தான் அந்த சிறுவன். இப்போதான் மன்னனான உத்தான பாதனுக்கு கொஞ்சம் ஞானோதயம் வந்தது. அதாவது தன்னால் தானே குழந்தை துருவன் காட்டிற்கு சென்றான், தவம் மேற்கொள்ள நேரிட்டதுன்னு சொல்லி வருந்தி இருக்கும்போது நாரதர் இப்போ நகரத்துக்கு வந்து அவரை சமாதானம் செஞ்சாரு. பாலகனான துருவன் தங்களிடம் மனதை அர்ப்பணம் செஞ்சு படிப்படியா கடுந்தவத்துல ஈடுபட்டான். அதாவது உபாசன முறையில முதல் மாதத்துல 3 நாட்களுக்கு தானே விழும் பழங்களான விளாம்பழத்தையும் ஆப்பிளையும் உண்டு. இரண்டாவது மாதத்துல 6 நாட்களுக்கு ஒரு முறை இலை தழைகளை உண்டு. மூன்றாம் மாதத்துல தண்ணீரை மட்டுமே பருகி, நான்காம் மாதத்துல காற்றை மட்டுமே சுவாசிச்சு, ஐந்தாம் மாதத்திலிருந்து எதையுமே உண்ணாமல் மிகவும் கடுமையான தவத்துல ஆழ்ந்தான் துருவன். இப்போ அவன் செஞ்ச தவத்தினால தேவர்கள் எல்லாரும் வெப்ப மயத்தினால துன்பப்பட்டு அவனுக்கு காட்சி தர சொல்லி உங்களை சரணடைஞ்சாங்க குருவாயூரப்பா. அந்த சமயம் கருணை மனது கொண்ட நீங்க ஞானானந்த ஸ்வரூபத்துல லயித்திருந்த துருவனுடைய முன்னிலையில கருடாரூடனாக காட்சி அளிச்சீங்க. தங்களுடைய தரிசனத்தினால உண்டான ஆனந்த அலைகள் அவன் மனசுல பொங்கி எழவே உங்களோட திருமேனியாகிற அமிர்தத்துல கண் வழியே பயந்து அப்படியே மூழ்கி போயிட்டானா. அதாவது அவனுக்கு கண்ணு திறந்து காட்சி பார்க்கும்போது அவன் மனசுல நினைச்ச தாமரை மலர் மேல நின்ற கோலத்துல உள்ள உங்க காட்சி தெரியாதனால அவனுக்கு பயம் வந்து இன்னும் காட்சி தரல நினைச்சு கண்களை மூடிக்கிட்டானாம். குருவாயூரப்பா, நீங்க அவனோட மனக்கண் காட்சியை நீக்கி அவனோட கண்களை திறக்க வச்சு உங்களோட கருடா சேவையை பார்க்க வச்சீங்க. இதனால உள்ளம் மகிழ்ந்த துருவன் கண்கள்ல கண்ணீர் மல்க உங்களை துதிக்க வாய் திறக்க முடியாம தவிச்சான். அப்போ நீங்க உங்க சங்கால அவனோட கன்னத்தை வருடி கொடுத்தீங்க. அப்பொழுது அஞ்ஞானம் விலகி ஞானோதயம் அப்படிங்கிற விபோத விபலம் அப்படிங்கிற தூய்மையான ஞானத்தை கொடுத்து தங்களை துதிக்கின்ற துருவனை அவனுடைய எண்ணத்தை அறிஞ்ச நீங்க நீண்ட காலம் நீ ஆட்சி செஞ்சு அந்த ஆட்சியை நன்கு அனுபவிச்சு அதுக்கப்புறம் அதுக்கும் மேலான யாருமே அடைய முடியாத துருவ பதவியை அடைஞ்சு அங்கிருந்து மறுபடியும் திரும்பி வருதல் இல்லாத மோட்சத்தை, அதாவது வைகுண்டத்தை என்னோட திருவடியை அடைவாயாக அப்படின்னு சொல்லி அவனுக்கு நீங்க வரம் கொடுத்தீங்க. துருவ பதவி அப்படிங்கிறது ஒரு நிலையான பதவி. அதாவது அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நிலையா இருக்கும், அதுக்கு சுத்தி தான் மற்ற நட்சத்திரங்களும் சப்த ரிஷிகளும் வலம் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு பதவியை அடைஞ்சு நீ கடைசியா என்னை வந்து அடை அப்படின்னு சொல்லி நீங்க மறைஞ்சிட்டீங்க.
இவ்வாறு நீங்க வரம் கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் நிருப நந்தனனான துருவன் நகரம் திரும்பி தன்னோட தந்தையார் வனம் போக பார்த்துட்டு தனக்கு பட்டாபிஷேகம் செய்விக்கப்பட்டு ஆட்சி செய்ய ஆரம்பிச்சான். நல்ல முறையில் ஆட்சி செஞ்சுட்டு வரும்போது தன்னோட தம்பியான உத்தமன் யக்ஷர்களோட போரிட யக்ஷர்களால் கொல்லப்பட்டான். இதை அறிஞ்ச துருவன் யக்ஷர்களோட சண்டைக்கு போக தன்னோட தாத்தாவான சுவாயம்புவ மனுவோட உபதேசம் கேட்டு துருவன் அந்த போர்லேருந்து பின்வாங்கினான். இதனால மகிழ்வுற்ற குபேரன் அவனுக்கு, அதாவது துருவனுக்கு என்ன வேணும்னு கேட்க, துருவனோ எனக்கு உங்க மேல, அதாவது குருவாயூரப்பா மேல திடமான பக்தி ஒன்றே வரமாக வேண்டி கேட்டுக்கொண்டான். இதனால முடிவில் அந்த துருவன் தங்களோட பார்ஷதர்களால கொண்டு வரப்பட்ட விமானத்துல ஏறி துருவ பதவிக்கு போய்கிட்டு இருந்தான். அப்போ தன்னோட தாயான சுனீதி இன்னொரு விமானத்துல தனக்கு முன்னாடி போறதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். இது ஏன் அப்படின்னா, சுனீதி தங்க மேல பக்தி கொள்ளணும், தங்க மேல தவம் செய்யணும் அப்படிங்கிற கை காமிச்ச ஒரே காரணத்தினால அவங்களும் அந்த துருவ பதவிக்கு தகுதியானவங்களா ஆயிட்டாங்க. யாரெல்லாம் பக்தி செய்கிறாங்களோ, யாரெல்லாம் தவம் செய்கிறாங்களோ அவங்க மட்டும் இல்லாம அந்த பக்திக்கும் தவத்துக்கும் தூண்டுறவங்க கூட மிக உயர்ந்த பதவியை அடைவாங்க அப்படின்னு இதனால நீங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தீங்க. ஹே குருவாயூரப்பா, இவ்வாறு தன் அடியார்களை காப்பதுல ரொம்ப ஆவலோட மனச இருக்க நீங்க என்னோட நோய் கூட்டங்களை போக்குங்கன்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். இதுல ரொம்ப அருமையான நிறைய கருத்துக்களை சொல்ல வராரு பட்டத்திரிகள். அதாவது பாகவதத்துல இருந்த அதே கருத்து தான் நம்ம சம்பிரதாயத்துல இருக்க கருத்து தான். முதல் கருத்து, யாரு நமக்கு கெட்டது செஞ்சாலும் அந்த கெட்டதுல இருக்க நல்லதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இரண்டாவது, நமக்கு வேண்டிய வழியை தேடணுமே தவிர நமக்கு உள்ள நல்லதும் கெட்டதும் நம்மளால அமைஞ்சது அப்படின்னு பார்க்கணுமே தவிர அடுத்தவங்க மேல எந்த குற்றமும் சொல்லக்கூடாது. மூன்றாவது, நமக்கு யாராவது நல்ல வழிகளை சொல்லி கொடுத்தவங்களா நல்ல வழிகளை செய்கிறவங்க மட்டும் நல்கதியை அடைய மாட்டாங்க, அதை காட்டி கொடுத்தவங்களும் நல்ல கதியை அடைவாங்க அப்படின்னு இந்த கருத்துக்கள் நமக்கு சொல்லப்படுது. இந்த தசகம் இதோட முடியுது. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம்.